நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு காந்தி நகரைச் சேர்ந்தவர் அஜித்குமார். 25 வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் விசாரத்தைச் சேர்ந்த காவேரி என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்று வந்த நிலையில் இவர்களுக்கு முதலாவதாக ஆண் குழந்தை உள்ளது. இரண்டாவது பிரசவத்திற்காக கடந்த செவ்வாய்க்கிழமை வாலாஜா மாவட்டம் தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அறுவை சிகிச்சை செய்து பெண் குழந்தை பிறந்துள்ளது. கடந்த ஒரு வார காலமாக மருத்துவர் கண்காணிப்பில் இருந்து வந்த குழந்தை இன்று காலை இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவிக்கப்பட்டனர். பெற்றோர்கள் குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் ஆத்திரமடைந்த குழந்தையின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் குழந்தை இறந்ததற்கான காரணத்தை தெரிவிக்குமாறு மருத்துவர்களை கேட்ட முயன்றதால் மருத்துவர்கள் அலட்சியமாக பதிலளிப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த மாதம் பிரசவ தேதி குறிப்பிட்டு இருந்த நிலையில் இவர்கள் முன்கூட்டியே அறுவை சிகிச்சை செய்து குழந்தை எடுத்ததில் சந்தேகம் உள்ளதாக குழந்தையின் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் குழந்தையின் தந்தை அஜித்குமார் தலையில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு சாலை நோக்கி ஓடியதால் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கிருந்த காவலர் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மேல் தண்ணீர் ஊற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.
மணிக்கு பால் குத்தா குடிக்கல.
கூட வந்தீங்களா?
பக்கத்துல தானே கத்தின்னு இருந்தேன்.
எப்படி குழந்தை இறந்தது உங்களுக்கு தெரியுது?
எப்படி இறந்துச்சுன்னே தெரியலண்ணா.
உங்களுக்கு எத்தனை மணிக்கு சொன்னாங்க டாக்டரு?
நான் தான் குத்தாமிச்சு டாக்டர் கிட்ட, குழந்தைய குழந்தை மூச்சு இல்லாம இருக்குதுன்னு சொல்லிட்டு போனா இங்கு பேர்ல கட்டி எதுவுமே போடாம வச்சுன்னு இருக்கிறாங்க. குழந்தை செக்கப்பா குத்தாமிச்சேன். இங்கு பேர்ல வச்சு குழந்தை மூஞ்செல்லாம் கருப்பாயிட்டு இருக்குதுண்ணா.
எத்தனை மணி வந்து எடுத்துன்னு போனாங்க?
காலைல நான் தானா 6 மணிக்கு குத்தாமிச்சேன்.
எத்தனை மாதம் குழந்தை அது?
8 நாள் குழந்தைண்ணா.
நீங்கள் எந்த ஊர் நீங்கள்?
நான் ஆற்காடுண்ணா.
உங்கள் பேர் என்னது?
காவேரிண்ணா.
எப்போ ஹாஸ்பிட்டலில் எத்தனை நாளாக இருக்கீங்க?
இதோட 9வது நாள்ண்ணா.
இப்போ தான் 8 நாள் ஆகுது. சிசரின் பண்ணி எடுத்தாங்க?
இன்னைக்கு நான் சிசேரியன், இன்னைக்கு 9வது நாள்.
சிசரின் பண்ணி எடுத்தாங்களா?
ஆ.
காலைல இப்போ நைட்டு நீங்கள் பால் கொடுத்துக்கிறீங்க.
3 மணிக்கு பால் குடிச்சு 5 மணிக்கு பாப்பா தூங்குது. நைட்டெல்லாம் பால் நைட்டெல்லாம் அழுவா, பகலெல்லாம் தூங்குவா. தூங்குறான்னு நினச்சி 3 மணிக்கு பால் குடுத்துட்டு 5 மணிக்கு குடிக்கலன்னு சொல்லிட்டு நானும் தூங்குறான்னு விட்டேன். பார்த்தா 6 மணிக்கு ஏந்து பார்த்தா குழந்தை மூச்சு பேச்சே இல்லைண்ணா.
ஏன்னா பால் எதுனா சைடில்?
ஆஹா, நான் தூங்குதானா இருந்தா நல்லா.
அப்புறம் ஹாஸ்பிட்டலில் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க?
அவங்க நான் தான் மூச்சு பேச்செல்லாம் விட்டேன் அப்படின்னு சொல்றாங்கண்ணா.
யார் சொல்கிறது?
நர்ஸு சொல்றாங்க.
எந்த நர்ஸு?
அங்க இருக்க நர்ஸ் தான் சொல்றாங்க, நீ தான் விட்ட, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூக்கி வந்திருந்தா நான் காப்பாத்திருப்பேன், நான் தூங்கினுக்கிறேன் தான் விட்டேண்ணா. எனக்கு செத்துட்டானே தெரியாது.
நர்ஸ் எப்பப்பெல்லாம் வந்து செக் பண்ணாங்கன்னு சொல்லு.
நைட்டு 11 மணிக்கு ஒரு டைம் நைட்டு வந்து ரவுண்ட்ஸ் போனாங்க, அவ்வளோதான். அதோட காலைல வரல.
குழந்தை பாடி கண்டிஷன் சொல்லு.
அம்மா, டெலிவரி டேட் எப்போ கொடுத்தாங்க உங்களுக்கு?
எனக்கு அடுத்த மாதம் 15 டெலிவரி டேட்டு.
சரி.
இந்த மாசமே வாய் கர்ப்பப்பை வாய் திறந்துட்டு இருந்து ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டாங்க.
நீங்கள் பெயின் வந்து வந்தீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு, இல்லை நார்மல் செக்கப்புக்கு வந்தீங்களா?
செக்கப்க்கு வந்ததுங்க.
நார்மல் செக்கப்புக்கு தான் வந்தீங்க.
இந்த மாதிரி ஆப்ரேஷன் டேட் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால என்னைக்கு வந்து அட்மிட் ஆகணும்னு கேட்டுன்னு போகலான்னு நான் வந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே கர்ப்பப்பை வாய் திறந்துட்டு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துணும்னு கேட்டுட்டாங்க.
சிசேரியன் பண்ணியா?
ஆ, சிசேரியன் பண்ண.